ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தி ஷீரடியிலிருந்து உன் சாயப்பா கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள், பூரிப்படைவாய் என் செல்வே, சந்தோஷமடைவாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் என் செல்ல பிள்ளைகளுக்கு காலை வணக்கத்துடன் இனிப்பான செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். உன் குடும்பமானது உனக்கு வாசமான மலர்களின் தோட்டம். அதில் உன் உறவுகள் அனைத்தும் பாசமணங்களுடைய அன்பு கூட்டம். உன் குடும்பத்துடன் ஆலமரமாய் பறந்து அன்பால் ஆகாயமாய் விரிந்து இருக்கப் போகிறாய் என் செல்லமே. அன்புக்கு அம்மா, அறிவுக்கு அப்பா, அறிவுரைக்கு அண்ணன், அரவணைக்க தங்கை, பாசத்திற்கு பாட்டி, நேசத்திற்கு தாத்தா, நல்லது கெட்டதில் சூழ்ந்திருக்கும் சொந்தங்கள். இப்படி அன்பே உருவான குடும்பம் இருக்கும்போது குழப்பங்கள் எதற்கு என் செல்லமே? நல்ல குடும்பத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், சில இடையூறுகள் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் சமாளிப்பதற்கான தைரியத்தை உனக்கு நான் அளித்திருக்கிறேன் அல்லவா? அந்த நம்பிக்கையோடு மட்டும் எப்பொழுதும் செயல்படு. உன் குடும்பத்துடன் நிம்மதியாக வாழ்வாய் என் செல்லமே. நீ குடும்பத்தை பற்றி கவலைப்படுவது, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா, மகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறுமா என ஒவ்வொருவருக்கும் பல கேள்விகள் இருக்கின்றது. நிச்சயமாக உன் சாயப்பா அனைத்தையும் நடத்தி வைப்பேன் என் செல்லமே. நீ மட்டும் கவலைப்படாமல் இரு. பணப்பிரச்சனை தீருமா? இந்த இல்லத்தில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்குமா? சுப செய்திகள் கேட்குமா? நல்லதொரு வரன் அமையுமா? என் பிள்ளைகளின் படிப்பு நல்ல முறையில் முடித்து விடுவார்களா? குழந்தை பிறக்குமா? கஷ்டங்கள் தீருமா என்று உன்னுடைய குடும்பத்தை நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பலவிதமான கேள்விகளோடு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. எப்போ எந்த ஒரு தருணத்திலிருந்து உன் குடும்பத்துக்காக என்னிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தாயோ அப்போதே உன் குடும்பத்திற்கு செய்து தர துவங்கிவிட்டேன். இந்த சாய்பாபாவின் அருள் பார்வை, கருணை பார்வை அக்கணமே உன் மீது வந்துவிட்டது. எல்லாமே அதிசயப்படும் போது உன் எதிர்பார்ப்புக்கு மேலே நல்லது நடத்தி காண்பிக்கப் போகிறேன் உன் சாயப்பா.
இதோ உன் மனவேதனையை நொடிப்பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். சந்தேகமே வேண்டாம். நீரையே எண்ணெயாக மாற்றித் தெரிந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா என்ன? நிச்சயமாக முடியும். உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்துடன் சொந்த வீடு கட்டி வாழப்போகிறாய். உனக்கான காலங்கள் எல்லாம் கனியத் தொடங்கிவிட்டது. இவ்வளவு காலங்களில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய் அல்லவா? இனி உன் முகம் மலரப்போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இது உன் சாயப்பாவை சொல்லும் சத்திய வாக்கு உனக்கு. ஷீரடியிலிருந்து சொல்லும் இனிப்பான செய்தி உனக்கு. சந்தோஷங்கள் அனுபவிக்க நீ தயாராக இரு. கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகிறது என் செல்லமே. இனி உன் முகம் மலரப்போகிறது. புரிதலான வாழ்க்கையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த சாய்பாபாவின் அருளால் கிடைக்கப் போகிறது. மனம் போல் மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் வாக்கு என்றும் பொய்யாகாது என் செல்லமே. உன் வியாதிகளுக்கெல்லாம் நானே மருந்து, மருத்துவருமாக இருந்து பாதுகாப்பேன். இனி நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உன் கர்ம வினைகள் எல்லாம் கழியத் தொடங்கிவிட்டன என் செல்லமே. உன் துன்பங்களை உன்னை விட்டு முழுவதுமாக விலக்கும்படியாக நான் அருள்பாலித்து விட்டேன். மிகப்பெரிய சோதனைகளில் எல்லாம் பல பெரிய சாதனைகளால் ஒளித்து வைத்துள்ளேன். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வா. தைரியமாக என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியுடனும் வேண்டிய வரத்தை பெற்றுக்கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரிதான் உன் வாழ்வில் சீக்கிரமாகவே நல்லதொரு மாற்றங்கள் வரும். காத்து கொண்டிரு. இது உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உனக்காக அருள்பாலிக்கும் தெய்வ வாக்கு. கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். புரிகிறதா? கோபத்தை தூக்கி எறிந்து விடு. யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே என் செல்லமே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும்போது அனைத்தும் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். என் செல்லப்பிள்ளை, புரியவில்லையா உனக்கு? உன் போராட்டத்தின் நுனி உன் சாய்பாபாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து சங்கடத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் வெளியே வரப்போகிறாய்.
ஏற்ற காலத்தில் எல்லாம் சுலபமாகவும் சுபமாகவும் முடியும். அதோடு மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வாழ வைப்பேன். ஆகவே எதற்கும் எந்த ஒரு தருணத்திலும் உன் மனதை கலங்க விடாதே. நல்லதொரு அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. இனிப்பான செய்தியைத்தான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக இந்த வார இறுதிக்குள் கலகலப்பான மகிழ்ச்சி ஊட்டும் பல மங்களகரமான செய்தி கேட்டு குதூகலிப்பாய் என் செல்லமே. கவலைப்படாதே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறிப்போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொள். தோல்வியை வெற்றிப்படிகளாக மாற்று என் செல்லமே. கவலைப்பட்டால் வாழ்க்கை எல்லோருக்கும் கவலையாக மாறிவிடும். கவலைப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? சில முயற்சிகள் சில நேரங்களில் வெற்றி வரும், சில முயற்சிகள் சில நேரங்களில் தோல்வி வரும். ஆனால் இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்துக்குத்தான் அழைத்துச் செல்லும். சந்தோஷம்தானே? முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே. முயற்சி செய்து கொண்டே இரு. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. இந்த சாயப்பா உன்னைக்காக அந்த பாதையில் பூக்களை தூவி வெற்றி பாதையாக மாற்றி அமைத்துத் தருகிறேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை சந்தோஷமாக கிடைக்கப் போகிறது. உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைக்கும். சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய் உன்னுடைய வாழ்க்கையை. நீ என்றும் இந்த சாய்பாபாவின் ஆசியுடன் உன் குடும்பத்துடன் சகல சௌபாக்கியங்களுடன் பெற்று நன்றாக இருப்பாய் என் செல்லமே. உனக்கானது இது சத்திய வாக்கு, சாய்பாபாவின் தெய்வ வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.